பைரவி இருந்துக்கிட்டு இத்தனை நாளாக இலக்கியா தான் எல்லாத்துக்குமே காரணம், கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னை விட்டுட்டு போனதுக்கான காரணமே வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா தான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா மேலே இருந்துட்டு இருந்தது மட்டும் இல்லாமல் இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா கொன்னாச்சு கூட கௌதமை இப்போது வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கே வந்திருந்தாங்க. ஆனால் அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கௌதம் இருந்துட்டு இலக்கியாவை கடத்தினாலும் சரி, இலக்கியா இறந்து அதாவது இலக்கியாவுக்கு எதுனா ஒன்று அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சும்மா விட மாட்டேன் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருந்தது மட்டும் இல்லாமல் இலக்கியா இல்லாமல் நான் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவி இருந்துக்கிட்டு அதை எதையுமே புரிஞ்சிக்காம நம்ம கௌதம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வேணும், இலக்கியா வேணாம் அப்படின்ற ஒரு முடிவோடு தான் இருந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு முடிவுனால தான் இத்தனை நாளாக இந்த பைரவி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் வராததுக்கான காரணம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தான் தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த முடிவு தான் தப்பு, இங்கே நடக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி தான் காரணம் அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்களே கண்குளிர நேரிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம கௌதம் வந்துட்டு ரொம்பவே வெக்ஸ் ஆகி போய் வேறு வேலை எதுவுமே எங்கேயுமே கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி வந்துட்டுருக்காரு. ஏன்னா ஏற்கனவே இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் அடிச்சுட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு அந்த ஏஜென்ட் இருந்துக்கிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உனக்கெல்லாம் வேலை கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கௌதம் கிட்ட இருபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுத்தது உண்மை, கௌதம் கிட்ட இருந்து ஒருத்தன் அடிச்சுட்டு போனதும் உண்மை. அந்த ஆள் வேற யாரும் கிடையாது, இப்போ இந்த ஏஜென்ட் இருக்கான் பார்த்தீங்களா, அதாவது கௌதம்க்கு இப்போ வேலை போட்டு தரேன்னு சொல்லிட்டு ஏசிபி சொல்லி அந்த ஒரு வேலையை கொடுத்தான் பார்த்தீங்களா, அவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆளை வச்சு அந்த பணத்தை அடிக்க வச்சிருக்காங்க. இப்போ இந்த பணத்தையே அதாவது இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா உன்னால் பத்திரமா கொண்டு போய் நான் சொன்ன இடத்துல சேர்க்க முடியல, உன்னை நம்பி இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்தா நீ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பத்திரமா கொண்டு போய் சேர்ப்ப அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் உனக்கு இங்கே வேலை இல்லைன்னு சொல்லிட்டு அங்கேருந்து அமுச்சு விட்டுறாங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதம் வர்ற வழியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு வந்து பிரச்சனை பண்ணுறது மட்டும் இல்லாமல், என்ன கௌதம் நான் அப்போவே சொன்னேன் நீ வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக வந்து என் கம்பெனிலேயே வேலைக்கு ஜாயின் பண்ணிருக்கலாம்ல, ஏன் இப்படி உன்னோட டேலண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க, அங்கே எங்கன்னு சொல்லிட்டு எங்கேயும் ஏறி இறங்காத, உனக்கு எங்கே போனாலும் வேலையே கிடைக்காது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. நம்ம கௌதம் இதுவும் நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி சைலண்டாக விட்டுறாரு. இப்போ இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவுக்கு ஃபோன் பண்ணி என்னாச்சுப்பா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மகேஷை போட்டு தள்ளீங்களா இல்லையா, கௌதம் விஷயம் என்னாச்சு அப்படின்ற மாதிரி விசாரி விசாரிச்சுட்டு இருக்கும்போது தான் அந்த இடத்துல மாஸ் என்ட்ரி கொடுத்த பைரவி, அதாவது பைரவி எதுக்காக வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிக்கு கொடுத்த டாஸ்க்கு, அதாவது இலக்கியாவை மட்டும்தான் இந்த வீட்டை விட்டு விரட்டணும்னு சொல்லிட்டு வந்து சொன்னேன். ஆனால் கௌதமையும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா விரட்டிட்டா, என்ன ஆனாலும் சரி கௌதம் இந்த வீட்டுக்கு வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு சொல்லியே ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இது வரைக்கும் இந்த அஞ்சலி இருந்துட்டு எதுவுமே பண்ணுற மாதிரி இல்லை, அவளை போயிட்டு இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லைன்னு பண்ணுறான்னு சொல்லிட்டு தான் அங்கே போனாங்க. ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியவே வருது இந்த அஞ்சலியால தான் கௌதம் வீட்டை விட்டு வெளியே போனது எல்லாமே உண்மை அப்படின்ற விஷயம் ஏற்கனவே தெரியும். ஆனால் இப்போது கௌதம் மறுபடியும் வீட்டுக்கு வராமல் இருக்கிறதுக்கான காரணமும் அஞ்சலி தான் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய உண்மை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவிக்கு தெரிய வருது. இதை கேட்ட உடனே இந்த பைரவி பயங்கர அதிர்ச்சியோட, திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இத்தனை நாள் அஞ்சலி அஞ்சலின்னு சொல்லிட்டு வால் பிடிச்ச மாதிரி பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுட்டு இருந்தாங்க இல்லையா, அஞ்சலி தான் அவங்களோட குலசாமின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு அந்த ஒரு குலசாமி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது பைரவியோ வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கிறதுக்கு தயாராக இருந்துட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.